நாளைக்கு என்ன என்ன என்னன்னு நினைச்சு நினைச்சு நம்ம வாழ்க்கை வீணாய் கொள்ளும் பயம் வீணான பயம் என்ற எதிர்காலம் எப்படி அமையும் என்ற தொழில் போனா என்ன நடக்கும் என்னுடைய பொஸ் மாறினா என்ன நடக்கும் அவர் எனக்கு என்ன சொல்லுவாரு இவர் எனக்கு என்ன சொல்லுவாரு நாளைக்கு இந்த நிலைமை என்ன என் பிள்ளைகள நிலைமை என்ன உமா பாப்பா நிலைமை என்ன என் தொழில நிலைமை என்ன எந்த பயம் வந்தாலும் நெருப்பில் இருந்து பாதுகாத்தான் அந்த ரப்பு எல்லாருமே இன்றும் இருக்கிறான் கடலுக்குள்ள வச்சு பாதுகாத்தான் அந்த ரப்பு இன்னும் இருக்கிறான் மீனுடைய வயிற்றுக்குள்ளே வைத்து பாதுகாத்தான் அந்த ரப்பு இன்னும் இருக்கிறான் அவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான் ஒவ்வொரு நாளும் அடிவானுக்கு இறங்கி என்ற துவாக்களே நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான் அந்த ரப்பு இருக்கிறான் சகோதர்களே எங்க எங்கிட தவக்குள் எங்கட நம்பிக்கை எங்க எங்கட நம்பிக்கை எதை நோக்கி போகுது தீனாரை நோக்கி போதா திருகத்தை நோக்கி போதா மனிதர்களை நோக்கி போதா சபவுகளை நோக்கி போதா மகளூர்களை நோக்கி போதா எங்க ஹாரு ரஸா இன்னும் ரஸா குதில் பூவ தீ மத்தீம் அவன் ரஸ்தா கவன் ரிஸ்க் தாரவன் நாம பயப்படணும் நீ தக்கையோட தவக்கலோட திறந்து தருவான் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கும் நீங்க ஏன் பயப்படணும் அவன் அவன் பசீர் சுதூர் கண்ணாடு அழைக்கிற சாடைகள் கண்ணுடைய மோசடிகளை அரைந்து வைத்திருக்கிறான் இதை நீங்கள் மறைத்து வைக்கிறத அறிஞ்சு வச்சிருக்கிறான் அந்த காலிக்கு விட்டு அந்த பாரியை விட்டு நாங்க எங்க போறோம்